அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீராம ஜெயம். இன்று மிகவும் சக்தி வாய்ந்த திருநாள் அனுமன் ஜெயந்தி. நம் சங்கடங்கள் அனைத்தையும் பொடிப்பொடியாக்கும் வல்லமை கொண்ட வாயுபுத்திரன் நம் ஆஞ்சநேய சுவாமியின் பிறந்த நாள். உலகெங்கும் வாழும் ராமபக்தர்களின் இதயங்களில் நீக்கமற நிறைந்திருப்பவர். மரணமே இல்லாத சிரஞ்சீவி வரம் பெற்றவர். நினைத்தாலே துன்பங்களை நீக்கும் வல்லமை கொண்டவர். அவர்தான் அஞ்சனை மைந்தன் ஸ்ரீ ஆஞ்சநேயர். பல கோடி மக்களால் வணங்கப்படும் இந்த மகாபுருஷர் இந்த பூமியில் ஏன் அவதரித்தார்? ஒரு வானர வடிவில் கடவுள் பிறக்க வேண்டிய அவசியம் என்ன? இதில் ஒளிந்துள்ள வியக்கத்தக்க ஆன்மீக ரகசியங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டாமா? இந்த வீடியோவில் அனுமனின் பிறப்பு குறித்த ஆழமான மற்றும் உண்மையான தகவல்களை நாம் காணப்போகிறோம். எங்கும் காணாத ஒரு தெய்வீக அனுபவத்தை இந்த தொகுப்பு உங்களுக்கு வழங்கும். எனவே ஒரு வினாடி கூட தவிர்க்காமல் இறுதி வரை இணைந்திருங்கள். முன்னொரு காலத்தில் அஞ்சனை தேவி மற்றும் கேசரி எனும் தம்பதியினர் நீண்ட காலமாக மகப்பேறு வேண்டி தவம் இருந்தார்கள். அஞ்சனை தேவி உண்மையில் ஒரு அப்சரஸ் மங்கை ஆவார். அவர் ஒரு சாபத்தினால் வானர உருவம் பெற்றிருந்தார். அந்த சாபம் நீங்கவும் ஒரு மகத்தான புத்திரன் பிறக்கவும் அவர் சிவபெருமானை நோக்கி தவமிருந்தார். அஞ்சனை தேவியின் இடையறாத பக்தியைக் கண்டு சிவபெருமான் மகிழ்ந்தார். தன் அம்சமே அஞ்சனைக்கு மகனாகப் பிறக்கும் என அவர் திருவுள்ளம் கொண்டார். இதற்காக ஒரு மாபெரும் தெய்வீக திட்டம் வகுக்கப்பட்டது. அதே காலகட்டத்தில் அயோத்தியின் மன்னர் தசரதர் புத்திரகாமேஷ்டி யாகத்தை நடத்திக் கொண்டிருந்தார். யாகத்தின் முடிவில் அக்னிதேவன் ஒரு புனிதமான பாயசத்தை மன்னரிடம் வழங்கினார். அந்த பாயசத்தை மன்னர் தன் மனைவியருக்கு பகிர்ந்தளித்தார். அப்போது ஒரு பருந்து அந்த பாயசத்தின் ஒரு பகுதியை தட்டிச் சென்றது. அந்த பருந்து பறந்து சென்றபோது தெய்வீக சங்கல்பப்படி அந்த பாயசம் கீழே விழுந்தது. அதனை வாயு பகவான் தனது சக்தியால் ஏந்திச் சென்று தவம் செய்து கொண்டிருந்த அஞ்சனை தேவியின் கைகளில் சேர்த்தார். சிவபெருமானின் கட்டளைப்படி வாயு பகவான் கொண்டு வந்த அந்த புனிதமான பிரசாதத்தை அஞ்சனை தேவி முறைப்படி உட்கொண்டார். அதன் பயனாக மார்கழி மாதம் மூல நட்சத்திரத்தில் சிவபெருமானின் 11வது ருத்ர அம்சமாக ஸ்ரீ அனுமன் அவதரித்தார். அவர் பிறந்தபோதே சாதாரண குழந்தையாக பிறக்கவில்லை. கைகளில் கங்கணம், காதுகளில் குண்டலங்கள் மற்றும் பூநூல் அணிந்த ஒரு தேஜஸ்மிக்க பாலகனாக தோன்றினார். அவரது திருமுகம் சூரியனைப் போன்ற ஒளியுடன் பிரகாசித்தது. அஞ்சனை தேவியும் கேசரியும் அந்த பாலகனைக் கண்டு மெய்சிலிர்த்து போனார்கள். அனுமன் ஏன் அவதரித்தார் தெரியுமா? தர்மத்தை நிலைநாட்டப் போகும் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு துணையாக இருக்கவும் அதீத பலமும் அறிவும் கொண்ட ஒரு பக்தன் உலகிற்கு தேவை என்பதற்காகவுமே இந்த அவதாரம் நிகழ்ந்தது.
பிறப்பிலேயே மகாபலசாலியான அவர் வாயு பகவானின் வேகம், சிவபெருமானின் வீரம் மற்றும் மகாவிஷ்ணுவின் பக்தியை தன்னகத்தே கொண்டு விளங்குகிறார். அனுமன் எனும் அந்த நாமமே மங்களமானது. அவரை வணங்குவது என்பது சிவனையும் விஷ்ணுவையும் ஒரே நேரத்தில் வணங்குவதற்கு சமம். அன்பானவர்களே, அனுமனின் பிறப்பு என்பது வெறும் தற்செயல் நிகழ்வு அல்ல. அது தீமைகளை அழித்து பக்தியை காக்க உருவான ஒரு மகா சக்தி. அந்த சிரஞ்சீவி இன்றும் எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் கண்ணுக்குத் தெரியாமல் நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறார் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. அந்த மகாபலசாலியின் அருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்க பிரார்த்திக்கிறோம். இந்த தெய்வீக வரலாறு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற மேலும் பல ஆன்மீக தகவல்களுக்கு நமது சேனலை தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் அனுமான்.